ஏராளமான சத்துக்கள் அடங்கிய பீர்க்கங்காய் கூட்டு எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து பேக் பண்ணி விற்கிறாங்க இல்லையா தெருவோரத்தில், இந்த மாதிரி கடைங்களில் இருக்கிற பீர்க்கங்காய் தான் வாங்கியிருந்தேன். அது வந்து கேரி பேக்கில் போட்டு கொடுத்துருவாங்க. ரெண்டு பீர்க்கங்காய் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருப்பாங்க. இப்போது அந்த கட் பண்ண பகுதி வந்து பிளாக்காக இருக்கும். அந்த கருப்பாக இருக்கிற அந்த பகுதியை கட் பண்ணிடணும். மேலே கருப்பாக இருக்குல்ல, அதை கட் பண்ணி எடுத்துடணும். மேல் பகுதியிலும் கீழ் பகுதியிலும் கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மாதிரி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு இதோடைய மேல் தோலில் வந்து நம்ம சீவி எடுத்துக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தோலை சீவணும். எல்லாம் எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு குக்கரில் ஐம்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பும் ஐம்பது கிராம் அளவுக்கு பைத்தம்பருப்பும் சேர்த்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கிறேன். இது வந்து மூணு விசில் வந்ததுக்கப்புறமும் நம்ம இறக்கிடலாம். அந்த பருப்பு முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். அப்படி இல்லைன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். விசில் போட்டு மூணு விசில் வர வரைக்கும் இருக்கட்டும். இப்போது நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த பீர்க்கங்காயை தோலை இது போல் சீவி எடுத்துக்கலாம். இதே போல் எல்லா பீர்க்கங்காயும் நம்ம சீவிக்கணும். இது போல் சீவிட்டு சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் இது எல்லாமே சேர்த்துக்கணும். கடுகு உளுத்தம்பருப்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதில் ரெண்டு வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த ஆயிலே சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது போல் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். ரெண்டு தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த தக்காளியை இந்த வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன்.
மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிட்டோன்னா கிரேவி நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பீர்க்கங்காயை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியோட இந்த பீர்க்கங்காயை சேர்த்து வதக்கிக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இப்போது ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். அந்த அடியில் இருந்த பருப்பு அது போட்டிருக்கேன். ஒரு தட்டு போட்டு ஒரு பதினஞ்சு மூடி வச்சுட்டு குக் பண்ணால் நல்லா சுண்டி வந்துடும், நல்லா வெந்தும் வந்துடும். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். சூப்பரான பீர்க்கங்காய் கூட்டு ரெடி.